SAKTHI SAMAYAL இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான சுவையான மேங்கோ ஐஸ்கிரீம் தான். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், மாங்காய் பழம் நல்லா பழுத்த பழமாக நான் எடுத்திருக்கேன் மாம்பழம். இதை மாதிரி நம்ம க்யூப் போட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ சாப்பிட்றதுக்கே டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. நீங்கள் ஒரு இது ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஊற வச்ச பாதாம் நாள் சேர்த்துக்கிறேன். அதுவும் கூடவே முந்திரி நாள் சேர்த்துங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த நம்ம அரிஞ்சு வச்ச மாங்காவும் மாம்பழத்தையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க. பழம் வந்து அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருந்துச்சு பார்க்குறதுக்குவே, டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. இந்த பழத்தில் செய்யும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் இப்போ சேர்த்தாச்சு. இப்போ இது கூடவே நம்ம இனிப்புக்கு வந்து சுகர் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு கப் அளவுக்கு மாம்பழம் எடுத்திருக்கோம். அப்போ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி ஒரு 1.5 கப் அளவுக்கு ஜீனி சேர்த்துங்க. ரொம்ப சுகர் அதிகமாக வேணாம், ஏன்னா இது பழம் இனிப்பாக தான் இருக்குது. இப்போ அது கூடவே நம்ம காய்ச்சி வடிகட்டி வச்ச பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்து நல்லா மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குன்னு. இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து இதை ஃப்ரீசரில் ஒரு 4 மணி நேரம் போல் ஃப்ரீஸ் பண்ணிடலாம். இப்போ இது நல்லா இந்த ஸ்டேஜுக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியாக அடிச்சிடாதீங்க, பால் அதிகமாகவும் சேர்த்துறாதீங்க. இதில் க்ரீமும் சேர்த்துக்கலாம், அது உங்கள் சாய்ஸ் தான். நாங்கள் இதில் பால் சேர்த்து இப்போ நாங்கள் செஞ்சுருக்கோம். நம்ம சிம்பிளான ரெசிபியை வச்சு தான் நம்ம செஞ்சுருக்கோம். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இப்போ நம்ம ஃப்ரீசரில் வைக்கிறதுக்காக நம்ம ஒரு ட்ரேவில் நம்ம சேர்த்துக்கலாம். பார்க்கவே அப்படி ஒரு கலர்ஃபுல்லாக இருந்துச்சு.
நம்ம சிம்பிளான ரெசிபி தான். இதில் க்ரீம்லாம் நம்ம எதுவுமே சேர்க்கவே இல்லை. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டில் இருந்துச்சு. குழந்தைங்களுக்கும் உடம்புக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து நம்ம சாப்பிடும்போதும் அவ்வளோ இதுவாக இருந்துச்சு. நீங்கள் ஒரு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம இதில் எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு 4 மணி நேரம் போல் நம்ம ஃப்ரீஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், இப்போ ரெடி ஆகிடுச்சி. நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு 4 மணி நேரம் போல் ஃப்ரீசரில் வச்சு நான் எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம மறுபடியும் மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம நல்லா பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது ஒரு ஓவர் நைட் வச்சா தான் இது நல்லா கிறிஸ்பியாக மாறும். இப்போ நம்ம இதை மறுபடியும் மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மிக்சியில் சேர்த்து அரைச்சி நம்ம எடுத்தாச்சு. இப்போ ஓவர் நைட் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், அவ்வளோ ஸ்மூத்தாக சாஃப்டாக இருந்துச்சு எடுக்கிறதுக்கே. அவ்வளோ டேஸ்ட்டும் பிரமாதமாக இருந்துச்சு. நீங்கள் ஒரு இது ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், எவ்வளோ ஸ்மூத்தாக வருது தெரியுங்களா? அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு சாப்பிடவே. பாருங்கள், அவ்வளோ கலர்ஃபுல்லாகவும் சாஃப்டாகவும் இருந்துச்சு. அது மேலே டெக்கரேஷனுக்காக நம்ம பாதாம் நறுக்கி போட்டிருக்கோம். இந்தமாரி ஒரு இதுக்காக போடுறோம். நல்லா இப்போ பாருங்கள், டேஸ்ட் பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட்டு வந்து அல்டிமேட்டாக இருந்துச்சு. நம்ம சாப்பிட்றதுக்கே அவ்வளோ சூப்பராக ஸ்மூத்தாக இருந்துச்சு. அங்கே பாருங்கள், அவ்வளோதான், சூப்பரான சுவையான மேங்கோ ஐஸ்கிரீம் ரெடி ஆகிடுச்சு. ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். நன்றி.